என்னது என்னோட சமயபுரம் கோயில், சமயபுரம் கோயில் கோகுலம் என்ன சொல்லியிருக்கீங்க? எனக்கு புரியலையே, என்ன சொல்லியிருக்கீங்க? நீங்க பட்டிமன்றம் கூட வைக்கலாம், நீங்க நடுவரா இருக்கலாம், பெண் சாலமன் பாப்பையா என்று உங்களுக்கு ஒரு பட்டம் கொடுத்து விடலாம். ஐயோ ஐயோ, அவங்களாம் எப்படி பெரிய மனுஷன். அவங்க அவங்கள அவங்களுக்குள்ள நாலேஜ் எல்லாம் எனக்குலாம் ஒரு கடுகளவு கூட இல்லை விக்கி அண்ணா. ஏன் விக்கி அண்ணா? அந்த அளவுக்குலாம் நிறைய அறிவு வேணும். எனக்கு எங்க அம்புட்டு அறிவு இருக்குது? அம்புட்டு அறிவா கொடுத்து வச்சிருக்காரு எனக்கு கடவுளு. திருச்சி பக்கத்துல குட்டி கிராமம். எத்தனை குடும்பம்? பத்து குடும்பம் இருக்குமா? இதயம் அண்ணா. என்ன தலைவியா, என்ன தலைவலியா இருக்கு? டிராகன் பாம். ஆமா விக்கி இல்ல, நான் அந்த ஒரு இந்த வீடியோ எடுக்கிறப்ப ஒரு செட்டில போலாம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு வீடியோ ரெண்டு வீடியோ எடுத்தேனா, அது அப்படியே மொபைல் அப்படியே புடிச்சிட்டே இருந்தது. கை கடுக்குது, அப்படியே வீக்கம் வச்சிருச்சு எனக்குள்ள. எனக்குள்ள வந்து வீக்கம் வச்சிருச்சு கை, தெரியுதா? வீக்கம் வச்சிருச்சு. You so Innocent. ரொம்ப சந்தோஷம் சுராமா, மிக்க நன்றி. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் மட மடவர் தொழில் அப்படின்னா என்ன விக்கி அண்ணா? சத்தியமா தெரியாது விக்கி அண்ணா. எம்டி வாருங்கள் வணக்கம். ஹாய் மேடம், இன்னைக்கு அமாவாசை குரு பக்தி ப- பக்தி மயமா இருக்கீங்களே, எந்த கோயிலுக்கு போனீங்க? எம்டி சகோதரி, நான் எந்த கோயிலுக்கு போகல. இன்னைக்கு வந்துட்டு என்னோட ராசிக்கு வந்துட்டு ஒருத்தர் வந்து அவர் வந்து என்னோட ராசியிலே தான் ஆதிக்கம் இருக்காரு. அவர் என்னோட ராசிக்கு இன்னைக்கு இன்னைக்கு வரதா சொல்லியிருக்காங்க. சரி, அவரை வரவேற்கும் விதமாக கொஞ்சம் மங்களகரமா இருப்போம், அப்பதான் நம்மளை பார்த்து எதுவும் ஆஹ் சொல்ல மாட்டார், நல்ல வா- நல்ல வார்த்தை சொல்லுவார்னு கிளம்பி வந்திருக்கேன். மனம் மனம் பாறையாக இருப்பவர்கள் மணப்பாறை பக்கம் போய் காத்து வாங்குனீங்கன்னா மனசு லேசாகிவிடும். சூப்பர் சிஎஸ் அண்ணா, மிக்க நன்றி அண்ணா. நல்லா பேசுறீங்க, மிக்க நன்றி சூரா சகோதரரே. எனக்கு ஏன் சூராமா எனக்கு வியூவர்ஸ் வரல, எனக்கு ஏதாவது சொல்லித்தாங்க. இன்னும் அந்த விளக்கமாறு பத்திரமா வச்சிருக்காங்களா? இல்ல, நான் இப்பவுமே எங்க அம்மாவுக்கு அப்பாக்கெல்லாம் பயப்படுவோம். நாங்க நாலு பிள்ளைங்க. ஆஹ் நாங்க மூணு பொண்ணு, தம்பி தான் கடைசி. ஆஹ் நாங்க எல்லாருமே எங்க அம்மா அப்பாவுக்கு பயப்படுவோம் எப்பவுமே. எங்க அம்மா அப்பா ஏதாவது செய்யணும்னு அந்த இருந்தா கூட, எங்க வீட்டுக்காரங்கெல்லாம் ஏதாவது சொன்னாலும் கூட நாங்க எங்க அம்மா அப்பாட்ட தான் கேட்போம். கியூட். ஹாய் கவிதை பக்கம் கியூட் வாருங்கள் வணக்கம். என்றும் மறவாத நினைவுகள் உங்கள் நினைவுகள். வாழ்த்துக்கள் அனைத்து பாச உறவுகளுக்கும் இனிய குட் நைட் அம்மா. ஆமா முருகா, இதெல்லாம் வந்துட்டு நிஜமாலுமே ஒரு இதுதானே. சின்ன பிள்ளையில அடிவாதான் அடி வாங்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அது ஒரு சிலர் சொல்ல மாட்டாங்க. இது சொல்றதுனால என்ன, சொல்லலாமே. ஓகே வீரா வீராமா live ல உள்ள நண்பர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். சூப்பர் ஊட்டி கண்ணா தங்க பிள்ளை. வணக்கம் அக்கா. வாங்க ஜெகா தங்கம். ஹைடி சாமி. லைக் டன் அக்கா. ஜெகா தங்கம் வீட்டுக்கு வண்டியா சாமி? சாப்பிட்டியாடி சாமி? ம் ஆஹ் நான் காலேஜ் முடிச்சிட்டேன் அக்கா. ஓ சரி தங்கப்பிள்ள, சரி தங்கப்பிள்ள.
சரிடி தங்கம். சாப்பிட்டியா தளபதி தங்கம்? தளபதிமா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க தம்பி. எனக்கு சப்ஸ்கிரைபே விழ மாட்டேங்கிறது. விக்கி என்ன ஆண்டி என்ன கோபம் வருமா? எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீ எங்க என்ன அம்மான்னு கூப்பிட்டா கூட நான் மனசார ஏத்திப்பேன். இந்த ஆண்டிங்கிற பேரை கேட்டாலுமே எனக்கு பிடிக்காது. அது நான் சொல்ல சொல்ல கேட்காம இருந்தேன்னா உன் ஹைட் பண்ணி தூக்கி கூட போட்டுருவேன். எனக்கு அது ஒரு வார்த்தை மட்டும் சத்தியமா பிடிக்கவே பிடிக்காது விக்கி அண்ணா. அது ஏன்னு எனக்கு தெரியல. அதுக்கு அதாவது ஆன்ட்டின்னு கூப்பிடுற அளவுல அவங்க சின்ன பிள்ளை இல்லைல்ல. ஒரு குழந்தை பிள்ளை கூப்பிட்டா கூட சந்தோஷமா ஏத்துக்கலாம். இவனே ஒரு எருமை மாடு. தெரியாம போச்சு. ஆண்டி ஆண்டின்னு யாரும் கூப்பிடாதீங்க. ஆண்டி என்ன கோபம் வருமா இது தெரியாம போச்சு. ஆண்டி ஆண்டின்னு என்று யாரும் கூப்பிடாதீங்கடா. ஆண்டின்னு கூ கூப்பிட்டா கோபம் வரும். ஆமா விக்கி அண்ணா. பாப்பா இரவு வணக்கம். வாங்க ராஜாப்பா. வணக்கம் ராஜாப்பா. நல்லா இருக்கீங்களா? லைக் மிக்க சுசனம் ராஜாப்பா. சிவ சிவா சொல்லுங்க. சிவ சிவா. சுராமா நைட்ல வந்து இப்போவுமே வந்துட்டு ஏதாவது பயம் பயம் இருந்துச்சுன்னு வைங்களேன், ஏதோ ஒரு பேய் கனவு இப்போவுமே வந்துட்டு ஓம் சக்தி பராசக்தி அப்படிதான் சொல்றது நைட்ல. அந்த மாதிரி இது சொல்லுவேன் நான். ஓகே சிவ சிவா சொல்லுங்க. சரி தங்கம். நம்ம நாராயணன் அப்பையிலேருந்தே சொல்லி சொல்லி பழகிட்டேனா, அதனால நாராயணன் சொல்லுவேன். பாப்பா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ராஜாப்பா. பாப்பா உங்களுடைய ஷார்ட்ஸ் வீடியோ நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் ராஜாப்பா. மிக்க நன்றி ராஜாப்பா. சென்ட் பண்ணணும். ஆன்லைனில் வந்து லைஃப்பை வேஸ்ட் பண்ணுறீங்க மச்சோ. கிருஷ்ணன் சகோதரரே தினேஷ் கிருஷ்ணா, நீங்கள் சொல்றது முற்றிலும் உண்மைதான். என்ன பண்ணுறது, நம்ம யூடியூப் இவ்வளோ பெரிய நெட்ஒர்க்காக இருக்குன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. வந்து.